வாயு மூலையில் சமையலறை இருக்கலாமா? northwest கார்னரில் சமையலறை இருக்கலாமா? உதாரணத்திற்கு தெற்க பார்த்த வீடு, southfacing ஆக வீடு, தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசல் இருந்தால் சிறப்பு. இப்போ உதாரணத்திற்கு உங்க வீட்டினுடைய அகலம் 40 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அக்னி மூலையில kitchen வச்சு அதுக்கு அருகாமையிலேயே வாசல் வச்சுக்க முடியும். உங்க பில்டிங்கினுடைய அகலம் 26 அடி தான் இருக்கு. கன்னி மூலை பெட்ரூம் வந்துடும், அப்புறம் போர்டிகோ வந்துடும். அப்ப தலைவாசல் அக்னி மூலைக்கு வந்துவிடும். அப்ப தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசலும் வாயு மூலையில kitchen அமைக்கிறதும் சிறப்பு. உதாரணத்திற்கு கிழக்க பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க, east ஃபேசிங் house. ஒரு சில நண்பர்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. east ஃபேசிங் ஹவுஸுக்கு கிழக்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலையில kitchen பெல கிடையாது, ஆனா அக்னி மூலையில பெட்ரூம் அமைக்க முடியாது. அதே கிழக்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலையில நீங்க விருந்தினர் அறையும் பிள்ளைகள் படிக்கும் அறையும் அமைத்துக் கொள்ளலாம். ஆனா நீங்க வந்து அக்னி மூலையில அந்த மாதிரி அமைப்பு வைக்க முடியாது. ஒருவேளை படிக்கட்டோ போர்ட்டிகோ பெருசாவோ விட்டுருக்கீங்க அப்படின்னா தவறு இல்லை. அந்த வாயு மூலையில நீங்க வந்து பெட்ரூம் அமைக்க வேண்டிய இடத்துல kitchen வச்சுட்டு அக்னி மூலையில அப்பா அம்மா படுக்கிறதுக்கும் முன் முகப்புல ஃப்ரண்ட்ல வீடு ரோடை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி அமைச்சிட்டோம்னா விலை. ஸோ வாயு மூலையில kitchen அமைக்கலாம், ஆனா அக்னி மூலையில பெட்ரூம் அமைக்க கூடாது. அப்ப அக்னி மூலையில என்ன இருக்கலாம்? போர்ட்டிகோ விடலாம், காலியா இருக்கலாம், கிச்சனை வைக்கலாம். தெற்க பார்த்த வீடாக இருந்தால் தலைவாசல் வைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.